ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சேஃப்டி ரிலேட்டட் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இது. நான் எப்படி இதை வாங்கி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படிங்கிற உங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். இது ஆக்சுவலி வந்து ஒரு நெட் வீடியோ. அதாவது நெட்டுனா வந்து நம்ம டோருக்கும் விண்டோக்கும் வந்து இந்த கொசு, இந்த டஸ்ட்டு, இந்த மாதிரி இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு, பூச்சி இதெல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்காக இது போடுறது. இது நான் ஆன்லைனில் வாங்கினேன். அந்த லிங்க் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பேம்ப்ளெட் வந்துடும். அதில் என்னென்ன பண்ணணும், எப்படி மெஷர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. இது கூட வந்து அந்த டேப்ஸும் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த ஸ்டிக் பண்ணுற டேப்ஸும் வந்து மீட்டர்ஸில் கொடுப்பாங்க. நான் அதை எப்படிங்கிறது டீட்டெயிலாக எப்படி வந்து கட் பண்ணிட்டு என்ன சைஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நார்மலாக மோஸ்ட்லி நிறையா பேர் வந்து இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் சைட்டோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, நிறையா வீடியோஸ்லேயும் சரி இந்த மாதிரி இருக்காது. நான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் ஒன்று தர்றேன். அதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த டேப்ஸ் வந்து மோஸ்ட் உங்களுக்கு வந்து கரெக்டான சைஸில் தான் இருக்கும். இது வந்து கிளிப்ஸ் கொடுத்துருவாங்க. அதாவது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு, அந்த கார்னர்ஸில் வந்து அடிச்சு அடிக்கிறதுக்கு. உங்களுக்கு அது இறங்குச்சுன்னா நீங்கள் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை விட்டுருங்க. இது மோஸ்ட்லி வந்து பெருசாக ப்ரிஃபரபிள் கிடையாது. பட் இருந்தாலும் வச்சுக்குங்க, சேஃப்டிக்கு வச்சுக்குங்க. இந்த நெட்டோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. லைஃப் கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் தான் நான் வாங்கினேன். அமேசானில் தான் வாங்கினேன். இது ஆக்சுவலி நீங்கள் தனியாக இவங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் வாங்கலாம். நான் உங்களுக்கு எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் அது உங்களுக்கு நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் தந்துடுறேன். இதுக்கு தேவையானது என்னென்னா, நீங்கள் ப்ரீவியஸாக வந்து நீங்கள் ஒரு டேப் மட்டும் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துகிட்டு உங்கள் விண்டோ ஆர் வந்து விண்டோவையோ இல்லை வந்து டோரையோ வந்து சைஸை வந்து அளக்கிறது. எல்லாருமே நார்மலாக சொல்லுவாங்க, இந்த இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது தப்புங்க, அப்படி கிடையாது. அந்த கார்னர் டு அந்த கார்னர் வரைக்கும் எடுக்கணும். நான் இப்போ எடுத்து காட்டுவோம் பாருங்கள், அது வரைக்கும் தான் எடுக்கணும். அதுதான் யூஸ்ஃபுல்லு. இது ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு இது வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் வந்து வித்தில் வந்துச்சு. ஹைட்டு வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் வந்துச்சு. இது நீங்கள் வந்து நடுவில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியாக இருக்கும், கரெக்டாக போய் ஃபிட்டட் ஆகாது.
நீங்கள் இந்த டேப்பிங் பண்ணும்போது கரெக்டான சென்டிமீட்டர்ஸ் எடுத்துக்கங்க. இப்போ for example one eighty five centimetres வந்து வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப எச்சா போக வேணாம், ஒன் நைன்ட்டி போகலாம். ரொம்ப பெருசாகாது, அது கொஞ்சம் மேலே கூட வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப கன்ஜஸ்டாகவும் இருக்கக்கூடாது. அதுக்காக ரொம்ப கம்மியாகவும் எடுத்துடாதீங்க, ரொம்ப அதிகமாகவும் எடுத்துடாதீங்க. இப்போ ஒன் நைன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் அது உங்களுக்கு காட்டுது அப்படின்னா, எண்ட் டு எண்ட் காட்டுது அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன் நைன்ட்டி எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களோட வீட்டில் நான் பண்ண ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதனோட சைஸ் வந்து இதுங்க. நம்ம இதில் தான் அந்த இது வந்து அந்த டேப்பை வந்து பேட்ச் பண்ணுவோம். சரிங்க. இது வந்து இந்த உள்ளே போயிடும். நமக்கு எவ்வளோ எவ்வளோ அந்த கார்னரில் போய் பண்ணுறோமோ அவ்வளோதான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ரொம்ப அந்த செவுத்தோட விட்டிங்கன்னா அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்காது. அதுக்கு தான் அந்த கிளிப்ஸ் கொடுப்பாங்க. அதை நல்லா அடிக்கணும். இதை நல்லா தொடச்சிருங்க. அதாவது வந்து இந்த வெல்க்ரோ டேப்புன்னு சொல்லலாம். இது வந்து இது ஒரு மாதிரி அதிசிவோட நல்லா திக்னஸாக கொடுப்பாங்க. இந்த டேப்பை வந்து நீங்கள் பீல் பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து ஒட்டுறது தான் உங்களோட வேலை. மறக்காமல் ஒட்டும் போது கவனமாக இருங்க. அது ஒட்டும் போது கரெக்டான இதில் அப்படியே மெது மெதுவாக அப்படியே பீல் பண்ணிவிட்டு ஒட்டிகிட்டே போங்க. ஏன்னா மறுபடியும் வந்து அது சரி இப்போ சைஸ் மாறிடுச்சு நீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் சில எல்லா நிலவும் வந்து ஒரே மாதிரி இருக்காதுங்க. கலர்ஸ் வரும். அதுலேருந்து உள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே வெளியில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் பீல் பண்ணிங்கன்னா அப்படி ஒட்டாதீங்க. மேலே செவுத்தோட செவுத்தில் வர்ற மாதிரி ஒட்டாதீங்க. ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற பெயிண்ட்ஸு வரும், அதனோட வந்து ஸ்ட்ராங்னஸ் இல்லாமல் போயிடும். ஸோ இதுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத சைஸை முன்னாடியே மெஷர் பண்ணுங்கள். மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுங்க. நான் முன்னாடியே உங்களுக்கு காட்டின மாதிரி தான். எச்சா போனாலும் ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்கள் சைடில் வச்சுக்கலாம், அது இஷ்யூ ஆகாது. அது வேணாலும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அமுத்தி விட்டுருங்க. இதுக்கு தான் வந்து அவங்க பின் கொடுத்துருப்பாங்க. அடிக்க முடிஞ்சதுன்னா அடிச்சுக்குங்க. அந்த கார்னர் ஃபோர் கார்னர்ஸில் அடிச்சுக்குங்க. இதே இதே மாதிரி சைடில் வர்ற இதுங்க. இதே மாதிரி இதுதான் அளவு எடுக்கிறதுங்க. இங்கேருந்து எவ்வளோ வரும் அதில் கீழே தான் எடுக்கணும் நம்ம. அதுலேருந்து கீழே நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த ரோல்லேருந்து கட் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒட்டி வச்சுக்குங்க. கார்னர் டு கார்னர் தான் வைக்கணும். பட் ஆனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த பெயிண்டிங் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பெயிண்டிங்கில் ரொம்ப நேரம் ஒட்டாது. இதே தான் உங்களுக்கு வந்து விண்டோலையும் செட் ஆகும். விண்டோது ஆஸ் லைக் சேம் தாங்க. நீங்கள் இது டு இதை எடுக்காதீங்க. கார்னர் டு, அதாவது செவுரு டு கார்னர் டு கார்னர் எடுப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு சைஸ் வந்து செட் ஆகும். ஆனால் தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அதான் அப்படி தான் சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் என்னென்னா, இது டிஸ்கிரிப்ஷன்லேயே எப்படி போட்டிருப்பாங்கன்னா, இதுக்குள்ளார மட்டும் எடுங்க, விண்டோவோட சைஸ் மட்டும் எடுங்கன்னு. அது அப்படி எடுக்காதீங்க. எடுத்திங்கன்னா உங்களுக்கு தான் வேஸ்ட்டு. இது நீங்கள் இதுக்கப்புறம் இப்படி போட்டுக்குங்க. போட்டிங்கன்னா இது இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபிட்டட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த காட்டியிருப்பேன்.
இது இந்த மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணணும். நம்ம அளவை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நாலு பக்கம் ஒட்டி வச்சுட்டு நீங்கள் அளவை பார்த்துட்டு ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கின அந்த இதையை வந்து அப்படியே வந்து ஃபிட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆயிருங்க. இது இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. மேக்ஸிமம் ஒரு fifteen minutes to twenty minutes தாங்க ஆகும். நீங்கள் உங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு நீங்கள் எவ்வளோ டோர்ஸ்க்கு பண்ணுறீங்க, எவ்வளோ விண்டோக்கு பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் டைமிங்கு. நீங்கள் இதுக்கு ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபைனல் அவுட்புட் இதுதான் வருங்க உங்களுக்கு. நீங்கள் இது எப்போ வேணாலும் பீல் பண்ணி மறுபடியும் வந்து கழுவியும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இது வாட்டர் ப்ரூஃப் தான் இது. நீங்கள் கழுவுனாலும் மறுபடியும் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் டஸ்ட்டு வரத்தான் செய்யுங்க, வராமலாம் இருக்காது. நீங்கள் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் விசிபிலிட்டி தெரியணும் அது. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் கழுவுனாலும் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் அந்த வெல்க்ரோவில் கழுவுனாலும் அது மறுபடியும் ஒட்டுங்க அது. ஏன்னா சென்டரில் இருக்கிறது மேக்னெட்டிக் தான். நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் விண்டோக்கு வாங்கும்போது அந்த மாதிரி வாங்க வேண்டியதில்லை. நீங்கள் ஜஸ்ட் பீல் பண்ணுற மாதிரி வாங்கினீங்கனாலே போதும். டோருக்கு மட்டும்தான் நம்ம வந்து மேக்னெட்டிக் மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம் நம்ம. இது கொசு தொல்லையோ இல்லை பூச்சி தொல்லையோ டஸ்ட்டு தொல்லையோ எதுவுமே இருக்காது. மோஸ்ட்லி இதில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா, இப்போ இந்த விண்டோவில் நீங்கள் அந்த விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் விண்டோவோட அந்த காற்று வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா காற்று ஜன்னல் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா விசு விசு விசுன்னு நல்லா காற்று வந்து ஃபுல் ஃபோர்ஸ்டாக வரும். இது வந்து கொஞ்சம் கன்ஸ்டைன் பண்ணி கொடுக்கும். பட் ஆனால் டஸ்ட்டோ பூச்சியோ வேறு ஏதோ தொந்தரவு இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காது இதில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்டுனா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye. இது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. உங்கள் ஹோமுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான்.